யூகேல ஐஎல்ஆர் எடுக்கிறது எப்படி அப்படின்ற கேள்வி பல பேர்கிட்டையும் இருக்கு. பழமையாகவே கமெண்ட்ல கேட்கப்படுற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐஎல்ஆர் எடுக்கும்போது எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கவனம் செலுத்த வேண்டிய முக்கியத்துவம் இருக்கு, ஐஎல்ஆர் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாமா, அதற்கு ஏதாவது நிபந்தனைகள் இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து தொடர்ந்தும் நண்பர்களால் முன்வைக்கப்படுற ஒரு கேள்வி. இன்றைய வீடியோவில் இந்த ஐஎல்ஆர்ல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், உங்களுடைய ஐஎல்ஆர் கிளாக் ரீசெட் ஆகிறது எப்போது, இல்லை நீங்க ஐஎல்ஆர் எடுக்கிறதுக்கு முன்னால எதெல்லாம் வந்து உங்களுக்கு செல்லுபடியாகாது அப்படின்ற பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதே நேரம் லேபர் கட்சியினால ஒரு முக்கியமான மாற்றமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஸ்பௌசல் விசாக்களில் புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன தொடர்பான விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத கேட்டுக்கொண்டு, ஐஎல்ஆர் அப்படின்றது வந்து எப்போ ஆரம்பிக்குது, நம்ம வந்து ஐஎல்ஆர் ஐந்து வருட ரூட்டுக்கு வந்து எப்போ தகுதி பெறுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம நண்பர்கள் மத்தியில் இருக்கு. பெரும்பாலானவர்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் யூகேக்கு வரும்போது ஸ்டூடெண்டாக இருக்கிற அந்த கோர்ஸ் செய்கிற காலப்பகுதி, அதற்கு பின்னான பிஎஸ்டபிள்யூ காலப்பகுதி இந்த ஐஎல்ஆர் கிளாக்குக்குள்ள அடங்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த காலப்பகுதி ஐஎல்ஆருக்குள்ள அடங்காது. ஐந்து வருடங்கள் நீங்க ஸ்கில் லேபராக, அதாவது பழைய டியர் டூ விசாவில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஐஎல்ஆருக்கான எலிஜிபிலிட்டி வரும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஸ்டூடெண்டா ஒரு வருஷம் இருக்கீங்க, அப்புறம் பிஎஸ்டபிள்யூல ரெண்டு வருஷம் இருக்கீங்க அப்படின்னா இந்த மூன்று வருடங்களும் உங்களுடைய ஐஎல்ஆர்ல செல்லுபடியாகாது. அதனால தான் நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு சீக்கிரமா ஒரு ஜாப் தேடிக்கிறீங்களோ அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது இல்லாம நீங்க பிஎஸ்டபிள்யூல அடுத்த ரெண்டு வருஷத்தை செலவு பண்ணுவீங்களா இருந்தா அந்த ரெண்டு வருஷமும் உங்களுக்கு ஐஎல்ஆர்ல கணக்கெடுக்கப்பட மாட்டாது. இந்த ஐஎல்ஆர் கிளாக் வந்து ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம். எல்லாருக்குமே ஐஎல்ஆர் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். இதுல நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் நடந்திருக்கு அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்ண முடியுமாக இருந்தால், உங்களுடைய ஸ்பௌஸ் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில உயிரிழப்பாங்களா இருந்தா உங்களுக்கு ஐஎல்ஆர்ல நிறையவே எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மாத்திரம் இல்லாம உங்களுடைய கம்பெனியை ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமும் இந்த ஐஎல்ஆர்ல இருக்கு. இது பெரும்பாலும் பலருக்கு தெரியாது. நமக்கு வந்து சிஓஎஸ் தந்தாங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கான சிஓஎஸ் தந்தா ஐந்து வருடத்துல நாம ஐஎல்ஆர் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இருந்தாலும் இங்க மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, ஐந்து வருடங்கள் முடியும் போது உங்களுடைய கம்பெனி உங்களுக்கு ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணணும். அந்த லெட்டர் இந்த ஐஎல்ஆர் அப்ளிகேஷன்ல மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது. இந்த லெட்டர் என்ன அப்படின்னா, உங்களை அந்த ஐந்து வருடங்களுக்கு பிறகும் அந்த கம்பெனி வச்சிருக்கும், உங்களுடைய தேவை அந்த கம்பெனிக்கு இருக்கு அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணி அவங்க அதை சர்டிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு லெட்டர் தர வேண்டிய கட்டாயம் இருக்கு.
இந்த லெட்டர் எப்படியான ஒரு வைட்டல் ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கம்பெனியோட கடைசி வரைக்கும் ஒரு நல்ல நோட்ல நல்லாவே இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. நிறைய பேர் யூகேக்கு சிஓஎஸ் வாங்கிட்டு வேலைக்கு வந்துடுறாங்க. வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க சரியா பெர்ஃபார்ம் பண்றது இல்லை. இவங்களை ஒரு ஸ்பெண்ட் பண்ணி ஐந்து வருடங்களுக்கு நாம சிஓஎஸ் கொடுத்து எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்காக கம்பெனிகள் வைத்திருக்கிற வழமை இருக்கு. யூகேயை பொறுத்த வரைக்கும் ஐந்து வருடங்கள் முடித்ததற்கு பிறகு குறித்த அந்த கடிதம் தர முடியாது அப்படின்னு சொல்லிய ஏராளமான கம்பெனிகள் இருக்கு. நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை வந்து அனுபவிச்சிருக்காங்க, இதை கடந்து வந்திருக்காங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஐந்து வருடங்கள் முடித்ததுக்கு பிறகு இந்த கடிதத்தை உங்களுடைய அப்போதைய ஸ்பான்சர் தரல அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுடைய ஐஎல்ஆர் அப்ளிகேஷன் வேலிட் ஆகாது அப்படின்றதையும் மறக்காம நினைவில் கொள்ளுங்க. நீங்க இருக்கிற அந்த ஐந்து வருடங்களும் உங்களுடைய கம்பெனிக்கு ஐந்து வருடத்துக்கு பிறகும் நீங்க தேவை அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி வச்சிருங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரம் இந்த ஐந்து வருடங்களுக்கு பிறகு உங்களோட ஐஎல்ஆருக்கு பிறகு இந்த கம்பெனி கொடுத்த லெட்டருக்காக நீங்க அவங்களுக்கு தான் வேலை செய்யணுமா, அந்த ஸ்பான்சருக்குள்ள தான் வேலை செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுடைய ஐஎல்ஆர் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பிறகு நீங்க பிரித்தானியாவினுடைய ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட்டாக மாறியதற்கு பிறகு உங்களால இன்னும் ஒரு ஸ்பான்சருக்கு கீழே வேலை செய்ய முடியும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். சாதாரணமாக ஸ்கில் ஒர்க்கர்ல இருந்து ஐஎல்ஆருக்கு போறதுல என்ன பெனிஃபிட் இருக்கு? அப்போ உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடையாது, உங்களுடைய எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த பாஸ்போர்ட் தான் உங்களுக்கு இருக்கு, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் கிடையாது. இருந்தாலும் ஐஎல்ஆர்ல நீங்க பப்ளிக் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெனிஃபிட்ஸை எடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒர்க் ஹவர்ஸ்ல தான் ஒர்க் செய்யலாம், இல்ல குறிப்பிட்ட ஒரு கம்பெனிக்கு கீழே தான் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. ஐஹெச்எஸ் கட்டாமலே பிரித்தானியாவினுடைய மருத்துவ சேவைகளை உங்களால இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இது ஏற்படுத்தும். ஐஎல்ஆர் அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம், நூற்றி எண்பது நாட்கள் நீங்க யூகேயை விட்டு வெளியே தங்கி இருக்க முடியாது. இந்த நூற்றி எண்பது நாட்களும் இந்த ஐந்து வருடங்களுக்குள்ளேயே அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல நீங்க நூற்றி எண்பது நாட்களுக்கு மேலாக இன்னும் ஒரு நாட்டுல தங்கி இருக்க முடியாது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரூலாக இருக்கிறது. எந்த ஒரு வருஷத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த வருஷத்துல ஆறு மாதங்கள் சுமார் நூற்றி எண்பது நாட்கள் நீங்க வெளிநாட்டுல இல்லை அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்கு. இது மாத்திரம் இல்லாம நீங்க ஸ்கில் ஒர்க்கரா ஒரு ஸ்பான்சருக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுடைய ஸ்பான்சர் உங்களை டெர்மினேட் பண்றாங்க, இல்ல நீங்க இன்னொரு ஜாப் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு ஜாப்புக்கு இன்னொரு ஸ்பான்சர் மூலமாக நீங்க போகும்போது உங்களுடைய இந்த ஐந்து வருடத்திற்கான பாத், இந்த ஐஎல்ஆர் கிளாக் அப்படின்னு சொல்றது ரீசெட் ஆகுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் பலருக்கும் இருக்கு. ரீசெட் ஆகாது. உங்களுடைய விசா கிளாஸ் ஒன்றாக இருக்கும்போது ஒரே குறிப்பிட்ட விசாவில் நீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிளாக் ரீசெட் ஆகாது. அதாவது ஸ்கில் ஒர்க்கர் ஸ்கில் ஒர்க்கராகவே ஐந்து வருடம் இருக்கணும். நீங்க எந்த ஸ்பான்சரோட இருக்கீங்க அப்படின்றது பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய விசாவை நீங்க மாத்துவீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுடைய கிளாக் ரீசெட் ஆகும் அப்படின்றது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இதுக்கான உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்கில் ஒர்க்கரா வந்திருக்கீங்க. நீங்க மூன்று வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு உங்களுடைய வைஃப் ஒரு ஸ்கில் ஒர்க்கர் ஆகி நீங்க அவங்களுடைய டிபெண்ட் ஆகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க மூன்று வருடம் ஸ்கில் ஒர்க்கரா இருந்திருக்கீங்க, அப்புறம் டிபெண்டா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு உங்களால ஐஎல்ஆர் அப்ளை பண்ண முடியாது. கண்டினியூவஸா நீங்க ஒரே விசாவின் கீழே இந்த ஐந்து வருடங்களும் இருக்கணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது எல்லாமே வந்து ஸ்கில் ஒர்க்கரா அஞ்சு வருஷ ரூட்ல ஐஎல்ஆர் எடுக்கிறது பத்தினது தான். மூன்று வருஷங்கள்ல இனோவேட்டர் விசா போன்ற வித்தியாசமான விசாக்களையும் நீங்க ஐஎல்ஆர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐஎல்ஆரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லாங்குவேஜை நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அதே நேரம் லைஃப் இன் the UK அப்படின்ற ஒரு டெஸ்ட்டும் நீங்க பாஸ் பண்ண வேணும். அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த ஐஎல்ஆர் கொடுக்கப்படும். ஐஎல்ஆரை பொறுத்த வரைக்கும் ஐஎல்ஆர் கிடைக்கும் வரையான காலப்பகுதியில உங்களுடைய கோட் ஆஃப் கண்டக்ட் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். போலீஸ் கேஸ் இல்ல பிரித்தானியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக நீங்க விளங்குறது, தேவையில்லாத ப்ரொட்டஸ்ட்கள்ல நீங்க பங்கேற்கிறது, தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க உங்களை ஈடுபடுத்திக் கொள்றது, மிகப்பெரிய டிராஃபிக் வயலேஷன் செய்யறது போன்ற காரணங்கள் உங்களுடைய ஐஎல்ஆர் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகளாக மாறிவிடும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஐஎல்ஆருக்கான கட்டணம். உங்களுடைய ஐந்து வருடங்களை கம்ப்ளீட் பண்ணி நீங்க ஐஎல்ஆருக்கு போகும்போது அப்போது ஒருவருக்கு ரெண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து பவுண்ட் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு ஜோடியா இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து ரெண்டு நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் வரையில நீங்க பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இதற்கு மேலாக ஐஎல்ஆர்னுடைய பிஆர்பிக்கும் நீங்க பிரத்யேகமான ஒரு கட்டணத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதோட நீங்க ஐஎல்ஆர் எடுத்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு வருடத்துல பிரித்தானியாவினுடைய பாஸ்போர்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு அந்த பாஸ்போர்ட்டை வச்சு மற்ற நாடுகளுக்கு எந்தெந்த நாடுகளுக்கு விசா இல்லாம போகலாமோ அந்த நாடுகளுக்கு நீங்க விசா இல்லாம போகலாம் அப்படின்றதான் ஐஎல்ஆர்ல இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஐஎல்ஆரை எதிர்பார்த்து நீங்க காத்திருக்கீங்க, பிரித்தானியாவில் குடியேறது தான் உங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொன்னா ரொம்பவே அவதானமாகவும் கவனமாகவும் இருந்து கொள்ளுங்க. எந்த ஒரு கன்விஷனுக்குள்ளே மாட்டிக்காதீங்க அப்படின்றதுதான் லாயர்ஸினுடைய ஒரு ஆலோசனையாக இருக்கிறது. இதே நேரம் பிரிட்டிஷ் சிட்டிசனை பொறுத்தவரையில அவங்க அவங்களுடைய ஸ்பௌஸை வெளிநாட்டில இருந்து எடுக்கணும் அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுன்கள் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை ரிஷி சுனாக்கினுடைய அரசாங்கம் கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல இருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்போதைக்கு அது இருபத்தொன்பதாயிரம் பவுனாக இருக்கிறது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். பிரித்தானியாவினுடைய இப்போதைய ஆளுங்கட்சியாக இருக்கிற லேபர் கட்சி ஒரு அதிரடியான புதிய மாற்றத்தை அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுன்கள் உங்களுடைய ஸ்பௌஸை நீங்க கொண்டு வரதுக்கு வேணும் அப்படின்ற அந்த தொகையை மீள் ஆய்வுக்கு உட்படுத்தி அதற்கான முடிவுகளை மேக் அறிவிக்கும் வரையில இப்போதைக்கு இருக்கிற இருபத்தொன்பதாயிரம் தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிடுறாங்க. நீங்க ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசனா இருக்கீங்க, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டரா இருக்கீங்க அப்படின்னா வெளியூர்கள்ல சொந்த நாட்டிலேயோ இல்ல வெளியூர்கள்லயோ நீங்க திருமணம் முடிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இருபத்தொன்பதாயிரம் பவுண்ட்ஸ்களை வருடாந்த சம்பளமாக நீங்க காட்டக்கூடியதாக இருந்தா உங்களால உங்களை ஸ்பௌஸை யூகேக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் இங்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இதுல நீங்க ஸ்கில் ஒர்க்கர் விசா அப்ளை பண்றதுக்கு முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட் இருக்க வேண்டும் அப்படின்ற சட்டத்துல ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது ஸ்பௌசல் விசாவுக்கான சட்ட மாற்றம் மட்டும்தான். ஸ்கில் ஒர்க்கரா யூகேக்குள்ள வாரத்துக்கோ இல்ல ஸ்கில் ஒர்க்கரா நீங்க வந்து உங்களுடைய விசாவை கன்வெர்ட் பண்றதுக்கோ இப்பவும் அதே முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுன்கள் தேவை அப்படின்றதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. புதிய சட்டங்கள், ஏராளமான மாற்றங்கள் எதிர்வரும் காலங்களில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சேலரி த்ரெஷோல்டை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம். இன்னும் சில வதந்திகளும் இருக்கு. அதாவது ஐந்து வருட ஐஎல்ஆரை எட்டு வருடங்களாக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு வதந்தியும் வந்து உலாவிட்டே இருக்கு. இது கிட்டத்தட்ட கடந்த இரண்டு மூன்று வருடங்களாகவே இந்த வதந்தி உலாவிட்டே வந்தது. ஆனா அதற்கான உண்மைகள் எதுவும் இதுவரையில உண்மையான சம்பவங்களாக உண்மையான செய்திகளாக கேள்விப்படவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஐந்து வருடங்கள் எட்டு வருடங்களாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனா குறிப்பிட்ட இந்த ஐந்து வருடத்துல ரொம்பவே கவனமாகவும் அவதானமாகவும் நம்மளுடைய கிளாக் ரீசெட் ஆகாம இருக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இந்த வீடியோவை செய்யறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, ஐஎல்ஆர் சம்பந்தமான நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் நம்ம நண்பர்கள்ட்ட இருக்கு. நிறைய பேர் அதை கமெண்ட்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. ஐந்து வருடங்களை கடத்துறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு காலம். ஆனால் பார்த்துட்டு இருக்கும்போது ஐந்து சீசன்கள் ஓடும்போது அது ஓடி போயிடும். இருந்தாலும் கூட அதுல கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான சில கீ பாயிண்ட்ஸை பற்றி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.